Hi friends, hello, welcome to சாப்பிட்டு பார்க்கலாம் சேனல். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா மட்டன் ஈரல் சூப்பு எப்படி வைக்கிறதுதாங்க பார்க்க போகிறோம். அதுவும் Chettinad ஸ்டைலில். இந்த ஈரல் சூப்புக்கு நம்ம அதிகமான மசாலாஸ் எதுவுமே சேர்க்கலை. ஆனால் இதோட டேஸ்ட்டு சும்மா அல்டிமேட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ வாங்க இதை எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இப்போ மட்டன் ஈரல் வந்து முந்நூறு கிராம் எடுத்துருக்கிறேன். இதை வந்து மஞ்சத்தூளும் உப்பும் போட்டு நல்லா சுத்தமாக வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் பார்த்திங்கன்னா ஒரு கைப்பிடி அளவு நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அப்புறம் கொஞ்சோண்டு கருவேப்பிலை. இப்போ வாங்க இது எப்படி ரெடி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். இப்போ அடுப்பில் ஒரு குக்கர் வச்சுக்கிறேன். அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுக்கிறேன். அதில் ஒரு ஸ்பூன் ஜீரகம். ஜீரகம் பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்கிற சின்ன வெங்காயம் கருவேப்பிலை ரெண்டையும் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம ஈரல் வந்து சுத்தம் பண்ணி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் இது கூட நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த ஈரல் கலர் மாறுற வரைய நல்லா நம்ம வதக்கி கொடுத்துக்கணும். இப்போ இந்தளவு வதங்கினதுக்கப்புறம் ஈரல் மூழ்கிற அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றிக்க போகிறோம். உப்பு நான் இப்போ ஆட் பண்ணலை, ஏன்னா ஈரல் வந்து அப்போ தான் சாஃப்டாக வேகும், இல்லைன்னா ரொம்ப ஹார்டாக இருக்க மாதிரி இருக்கும். ஈரல் வெந்ததுக்கப்புறம் நம்ம வந்து உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இந்தளவு தண்ணி ஊற்றுனதுக்கப்புறம் லிட்டு க்ளோஸ் பண்ணி ரெண்டு விசில் வச்சு எடுத்துக்க போகிறோம். நான் ரெண்டு விசில் வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு காட்டுறேன்.
A few moments later.
இப்போ ரெண்டு விசில் வந்துருச்சு. இப்போ குக்கரை திறந்து ஈரல் எப்படி வெந்திருக்குன்னு சொல்லிட்டு நம்ம செக் பண்ணி பார்க்கலாம். இப்போ பாருங்கள் ஈரல் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. நான் ஒன்று உங்களுக்கு எடுத்து காட்டுறேன் எப்படி இருக்குன்னு. இந்த அளவுக்கு சாஃப்டாக வெந்திருக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ தேவையான அளவு உப்பை ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் அளவு மிளகுத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் இதை அதிகமாக கூட சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பில் வச்சுட்டு ஒரே ஒரு கொதி வந்தோடனே நம்ம இறக்கிடலாம். அவ்வளோதாங்க, நம்மளோட ஈரல் சூப் ரெடி ஆயிரும். இப்போ இந்த அளவுக்கு கொதிச்சா போதும். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன். நம்மளோட மட்டன் ஈரல் சூப் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அதுவும் Chettinad ஸ்டைலில். நீங்கள் கண்டிப்பாக என்னோடய ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்டில் சொல்லுங்கள். என்னோடய ரெசிபியெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you, bye.